என் பிள்ளையே, உன் மனம் தெளிந்த நீரோடை. அதில் வந்து சேர்ந்தவைகள்தான் பற்று என்னும் மாயைகள். அந்த பற்றினால் நீ அனுபவித்த துன்பங்களை நீக்கவே நீ என்னை சரணடைந்தாய். நிறைவேற தாமதமாகும் விருப்பங்கள், நிறைவேறாத விருப்பங்கள், இவைகளுக்கான கவலைகளை மனதில் உருவாக்கி அதனை சுமக்காதே. பற்றற்று செயலை செய். எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும். என்னை நம்பி உன் பாரங்களை நீ இறக்கி வைக்க வேண்டும். சுமந்து கொண்டு உன்னால் வேகமாக பயணிக்க முடியாது. உன் கவலைகளை இறக்கி வைத்து உன் கடமைகளை செய். நீ மகிழ்ச்சியாக இருக்க உனக்கு சூழல் உருவாகும். கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.